வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
ஹலோ, வாங்க முருகா.
சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகாதேவா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா சோம சதா சிவா.
மூலவாய நமக.
ஓம் நம சிவாய நம.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம்
சம்போ மகா தேவா சோம சதா சிவா.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
சம்போ மகா தேவா சோம சதா சிவா. சந்திரகலா தரா
சந்திரகலாதர
சந்திரகலா சர்வசி தேவா.
சந்திரகலாதர சர்வசிவா.
அன்பாகவே பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரமருள்வாய் தேவா.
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 தேவாரே. ஓ நமச்சிவாய நமக, ஓம் சக்தியாய நமக, ஓ நமச்சிவாய நமக. ஆதி சிருஷ்டியாக முதல் அசுரர்களுக்கு தேவர்களுக்கு மகரதன் காரணமாக அசுர குருவான சுக்கராச்சாரியார் சுரசை என்னும் மாயையை படைத்து அசுரர்கள் தலைக்கசி கட்டளையிட்டார். அதன்படி சுரசையாப்பட்டவள் கால நியமனப்படி காசிம முனிவரன் கூடி முதல் ஜாமத்தில் சுரபதுமனையும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்கமுகனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாருகனையும், நான்காம் ஜாமத்தில் அஜமுகி என்றவனை பெற்றார். அவர்களோ அரணை குருதம் முறிந்து அகோர வரங்களை பெற்று விமல மயக்களை கர்வத்து விண்ணவரை சிரமைத்து பக்தர்களை இம்சித்து வந்தார்கள். இதில் இருந்த தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எனது தந்தை சிவபெருமானை கண்டு முறையிட சிவபெருமானோ கோபத்தால் நெற்றிக்கண் திறக்க அந்த நெற்றி கண்ணிலிருந்து 6 தீபர்கள் கிளம்ப 6 தீபர்களையும் அக்னி தேவனாகப்பட்டவன் கரத்தில் தாங்கி வெப்பத்தின் சுவாலி தாங்காத கங்கையிட ஒப்படைக்க கங்கையாகப்பட்டவன் கையிலையில் உள்ள சரவண புயல் சொல்ல மத்தியிலே இறக்க அதன்படி அருவருமாகி அனாதையில் பலவாய் ஒன்றாய் பிரம்மன் ரஜ பிரதோர் மேனியாக கருணைக்குள் மோங்களார் கலைபடம் உண்டு ஒரு திருமுதைத்தான் உலகமைய என்பது போல் யாம் அவதரித்தோம். அப்படி அவதரித்து பக்தர்களையும் தேவர்களையும் இம்சைப்படுத்திய சூர மதுவனின் மரக்கனை இருவராக பிளந்து ஒரு பாதி சேவர் கொடியாகவும் மற்றொரு பாதி மயிலாகவும் உண்டு தேவ சனாதன வட்டமும் பெற்று தெய்வ யானை மணந்து என்னை நாடி உலகத்தை கண்டுபார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அதோ வீணாகன பிரியர் இனிய மைத்துனர் நாரதர் வந்து கொண்டிருக்கின்றார். காரணம் யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல நாரதர் வருகிறார். முன்னே அவருடைய காலம் வந்திருக்கிற முன்னே சற்றே பணித்து பார்க்கலாம்.
எந்தன் குரலில் இருப்பதெல்லாம் கந்தன் குரலே.
எந்த குரலில் இருப்பதெல்லாம் கந்தன் குரலே.
வந்தந்து காப்பதெல்லாம் கந்தன் அருளே. என் குரலில் இருப்பதெல்லாம் கந்தன் குரலே. ஊருக்கு ஊர் போனேன் தினம் தின நேரத்தில் ஊர்காடு மாறுவது கந்தன் புகழே.
ஊருக்கு ஊர் போனே தினம் தினமே அதில்
ஊர்காடு மாறுவது கந்தன் புகழே. நாளுக்கு நாள் மாறும் நாகரிகமே,
நாளுக்கு நாள் மாறும் நாகரிகமே.
நான் என்றும் மாறாத கணிதமே.
குரலே இந்த குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே.
கன்னி தமிழ் பாடுவது புது சுகமே, அதில் காண்பதெல்லாம் கந்தன் கவிநயமே. கன்னி தமிழ் பாடுவது புது சுகமே, அதில் காண்பதெல்லாம் கந்தன் கவிநயமே. தந்து விட்டேன் கந்தனிடமே,
கந்தனிடமே என்னையே தந்து விட்டேன் கந்தனிடமே, அவள்
என்ன செய்தாலும் எனக்கு சம்மதமே.
எந்த குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே,
இன்பம் தந்து காப்பதெல்லாம் கந்தன் அருளே, குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே.
கந்தன் அருளே எந்த குரல். ஓ
முருகா முத்தமிழ் குமரா அடிக்க நமஸ்கரிக்கிறேன்.
வருக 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 நாரத பிரம்மே வருக. உங்களுடைய வருகை நல்வரவாக இருக்கட்டும். ஏனென்றால் தாங்கள் வந்தவுடனே இந்த கழுகாசலம் வேறு பெருமடைகின்றது. வந்தாரை வரவேற்பது தமிழுடைய பண்பாடு. தமிழ் கடவுளாகிய தாம் தங்களை வரவேற்காமல் இருக்க முடியுமா? ஆக அந்த நேரத்திலே எப்பேற்பட்ட வரவேற்புகளை கொடுக்க வேண்டும் என்பதை பார்க்கின்ற பொழுது இனிதான சுரம் ஞான இசை மேதையே
இனிதான சுரம் யான இசை மேதையே,
எனதன்பு உயர்வானே தவயோகியே.
எனதேது உயர்வான தவயுகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தே அரே நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடி வரவேற்கும் மதியோகியே.
மதிப்போடு வரவேற்கும் மதியோகையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே அரண்மாலையர் சுரர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கிறேன் அளித்திடும் வல்லவரே.
அகங்காரையின் குணம் கொள்கை அகத்திடு வல்லவரே, ஆடிலும் யாவிலும் அனைவருக்கும் வல்லவரே.
நீர் எங்கெல்லாம் சென்று நீர் எங்கெல்லாம் சென்றீர் நேராக ஏது கண்டீர்
எங்கெல்லாம் சென்று எல்லாம் கண்டேன்
நிகழ்ந்ததை எனக்கென்று உரைத்தொடவே.
இனிதான
இனிதான சுரம் யான செய்வேதையே. எங்கெங்க சென்றீர்கள், என்னென்ன கண்டீர்கள், எடுத்துக்கொள்ள பார்க்கலாம்.
வடிவளவா மலைக்கும் திருலோக சஞ்சார சேவலைகள் அற்புதமான திரைச்சோலை மத்தியிலே பெருமைக்குரிய கனியை கண்டு வந்த ஐயனே முருகா.
நாரதரே, மறுபடியும் கனியை சொல்லிதான் கழகத்தை ஆரம்பிக்க வேண்டுமா?
ஏன் ஐயனே கண்டு வந்தது?
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீங்க.
ஆமா.
அப்படி கொண்டு வந்ததுனால குடும்பத்திலே ஒரு ஓட்டி ஏற்படுத்தி முடிவிலே அந்த கனி கிடைக்காம அன்னைக்கு அந்த கனியினால மிஞ்சினது ஒரு முளை கோமண துணி.
ஆமா
மறுபடியும் ஒரு கனி, இனிமே மிஞ்சுமா அந்த துணி?
முருகா, அன்று கண்டு வந்த கனியினால் கோவணத்தை கட்டினீங்க.
சரி
இன்னைக்கு கட்டு வந்த கனியினால கட்டின கோவணத்தை அவுக்கணும்.
நாரதரே, என்னையா அது கோமணத்தை அவுக்கணுன்றீங்க?
முருகா, கோவணத்தை அவுத்தானே வேலையை முடியும்.
அன்னைக்கு சின்ன பிள்ளையா இருந்தேன், கோமணம் கட்டினால் நல்லா இருக்கும், கோமணம் கட்டளைனால் நல்லா இருக்கும்.
சரி இருக்கட்டும், அப்படி கிடையாது ஐயனே.
இன்னைக்கு வளர்ந்து பெரிய ஆயிட்டு இல்லையா?
அந்த கோணத்தை அவிர்த்து விட்டு புத்தாடை உடுத்தக்கூடிய சிறப்பான செய்தியோடு நான் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் அன்று கொண்டு வந்த அணியால் கிடைத்தது பழனியும் சொல்லக்கூடிய என்று கண்டு வந்ததினால் கிடைக்க போவது.
ஒரு படை வீடு, ஒரு படை வீடு காத்து கொண்டிருக்கிறது ஐயனே.
அப்ப கொண்டு வந்ததுனாலையும் ஒரு வீடு, என்று கண்டு வந்ததுனாலையும் ஒரு வீடு, அப்படித்தானே?
ஆமா, கண்டிப்பா உண்டுதான்.
எப்ப இருந்து இந்த வீடு பார்க்கிற வேலை ஆரம்பிக்கிறீங்க?
அது ரொம்ப நிறைய ஆறு படை வீட்டையும் பார்த்து கொடுக்கறதுல பெருமைகள் நாம தான்.
இரண்டு இருந்தாலும் ஆக கொண்டு வந்ததனால் சிறப்பு இருந்ததை போல ஆக இந்த கனி நீங்க பார்த்தது எப்படின்னா சாதாரண கனியாக இருக்காது. அதனால கனியினுடைய பெருமைகளை முகத்தோடு தம்முடைய நாவால் எடுத்த குரல் பார்க்கலாம்.
கனி மகத்துவமான கனி. மாங்கலிக்கும் தேர்கலை மங்களிக்கும் மேலிணைக்கும் ஒரு பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் குமரா முருகா, பூரித்தேன் குமரா. அக்கணிகை
மாங்கனிக்கும் தீர்க்கதள்ளே பங்கனிக்கு மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் குமரா முருகா சண்முகா.
அக்கணிகை கணமே, அக்கணிகை கணமே, கொய்யாமல் கொய்தடைத்துக் கொள்வீர் ஐயா. கனியுடைய சிறப்புகளை தலைகிறேன்.
கனி எப்படி இருந்தவங்க? கனியுடைய பெருமைகளை இசையோடு கேட்கின்ற பொழுது கேட்டுக்கொண்டிருக்க மாவடிக்கு தேர்தலில் வஞ்சனைக்கு மேல் நிற்கும் பூங்கனியை கடவுள் முறித்தேன். அக்கனியை கணம் என்றால் நொடி பொழுது.
இக்கணமே நொடி பொழுது முருகா, நொடி பொழுது உண்ணலாம்.
கனி என்ன செய்யலாம்? அணைக்கிறோம் அப்படின்றீங்க.
ஆமா முருகா, இது உண்ணக்கூடிய கனியே கிடையாது, பண்ணக்கூடிய கனி.
அப்படியா? அப்புறம் அப்படியா?
கண்டிப்பா.
இருந்தாலும் கனியுடைய விவரங்களை வேற சாக்கியங்களை கேட்கலாம் நினைக்கின்றேன். சாக்கியம் என்ன முனியே,
சாயமண்ட முனியே
சாக்கியம் என்ன முனியே, மாகதில் கண்ட
மாக்கதிர் கண்ட தனிதனை
தனிதானை உற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, நோக்கும் பொழுது புலங்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் கனியே கனியே கனியே
சுவை தரும் தேன்கனியே, கனியே கனியே.
பார்க்கக்கூடிய பார்வையிலே ஐமுலன் கண்ணால், காதால், நாசியால், நாவால், உள்ளத்தால் ஆக ஐமுலன்களுக்கு செய்திடக்கூடிய அந்த கனியை எதிரேறும் அந்த பட்சிகள் பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி, பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பட்சி தேடாதோ சொல்வி.
ஐம்பனுக்கு சுவை. ஆமா முருகா, பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசிக்கலாம், நினைக்கலாம். கனிய பட்சிகள் கண்டால் மரத்தோடும்
ஆகைய பச்சா மூடாடே செவி
கனி என்றாலே பட்சிகளுக்கு பிரியம். என்ன காரணத்துக்காக பறந்து விடுகின்றது?
எட்டாத உயர்த்திருக்கிறது ஐயனே.
யாரு கேட்டாது?
முயற்சி இல்லாத யாருக்கும் எட்டாது.
ஆக எட்டி பிடிக்க வேண்டும்.
எட்டி பிடிச்சாதான் கிடைக்க பெருமை.
முயற்சியுடையார் என்ற தலைமைகளை எட்டி பிடிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே அந்த கனியை எட்டி பிடிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை
முயற்சி கிடையா.
எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம், எப்படி கொய்திடலாம்?
எட்டு படிக்கிறீங்க கொம்புண்டதை பற்றி
எட்டு மணி திரு கோமுடதை பற்றி
ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம்
பறித்திடலாம்.
8 மணிக்கு 2 கொம்பு உண்டு.
ஆமா முருகா.
ஆகவே எல்லாம் பார்க்கிற பொழுது தாங்கள் கண்டு வந்தது பெண்மகள், பொம்பளை பிள்ளையா வந்தோம்னா பொம்பளை பிள்ளையை மாட்டோம்னு சொல்ல நானு.
அருமையான பெண்மகள், பெண்மகள், பெண்மகள். பொம்பளை பிள்ளையதே வந்தானே பார்த்து வந்தானே இன்ன வரைக்கும் என்ன பேசியிருப்பேன்னு சொல்ல முடியாதுல்ல.
அப்படியா?
ஆமாம் ஐயா.
யார் அவள்?
அன்னவள் சுந்தர வள்ளி.
வள்ளியா?
வள்ளியா அங்க வந்திருக்கு, வந்திருக்கு வள்ளிதான்.
இல்ல இல்ல, வள்ளியா அப்படின்னு கேட்டேன். ஆக வள்ளியத்தான் பாட்டு வந்திருக்கீங்க.
ஆமா முருகா.
வள்ளியத்தான் வள்ளியா அத்தான் பாட்டு வந்திருக்கீங்க.
வள்ளி அத்தனை தானே பார்க்க முடியும்.
அண்ணவளை பரவாயில்லையா? ஏன்னா சரியான நேரத்துல போய் பார்த்து வந்து அதை சொல்றீங்க.
கண்டிப்பா
ஆக பாத்தீங்களா?
பார்த்தேன், பேசுறேன் முருகா.
பேசுறீங்களா? என்னுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொன்னீங்களா?
உங்க பெருமை அனைத்தையும் சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷப்படுறவாளே.
அப்படி ஒரு சந்தோஷம், எல்லாத்துக்கும் சந்தோஷம்.
சரி சரி சரி. ஏன்னா
ஆனா திருமணம்னு ஒரு பேச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் முருகா, அது வரைக்கும் அவன் முகம் பூத்து குலுங்கக்கூடிய தாமரை போன்று இருக்கிறது.
சரி சரி.
என்னதே தெரியல. உங்க பேரை சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் கேட்ட அப்படியே மொட்டு வாடுறது போல வாடி
ஏயா 5 வயதிலே அறியாத பருவத்திலேயே என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தவ ஏன் அந்த மாதிரி பேசுறா?
தெரியலையே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவாளே, எனக்கு ஒரு
ஆக உள்ளத்துல நினைக்கிறா, உதட்டளவுல இருக்கிறா, ஆக மொத்தத்துல நடிக்கிறா.
நடிக்கிறா.
இவருக்கு தான் நடிக்க தெரியும்னா அப்புறம் நம்ம எதுக்கு வந்திருக்கா?
அதுதானே எனக்கு புரியல.
அப்படியா?
ஆமா முருகா, உலகம் நாடகம் அடையும் இன்னொரு நடிகர் தானே.
இருக்கட்டும். சரி, ஆக பேசுனீங்கல்ல, வேற என்ன மாதிரி என்ன தவறா பேசுனாளா?
கண்டிப்பா உங்களை தவறா பேச விட்டுருவானா?
அதானே.
அப்படியே பேசினாலும் என்ன
ஏய், என்னையா அது பேச விட்டோம்னான்ட்டு அப்புறம் பேசினாத்தே என்னன்னு அர்த்தம்?
முருகா, ஆயிரம் தான் இருந்தாலும் திருமணம் பண்ணி வாழ போறாள் நீங்க. கட்டுன பொண்டாட்டி உங்களை திட்டுனா என்ன, திட்டுனா என்ன, அதை சொல்றேன்.
அப்படி சொல்ல வரீங்களா? என்னதான் இருந்தாலும் எனக்கு பொண்டாட்டியா வர போறவன் அவ பேசாம வேற யார் பேச போறா அப்படின்றீங்களா?
ஆமா முருகா, கண்டிப்பா.
நான் என்ன கேட்கிறேன், என்னைய பேசுற பத்தி பிரச்சனை இல்லை.
சரி.
அவ எனக்கு பொண்டாட்டியா வர போறவ, அவளுக்கு உரிமை இருக்கு.
ஆமா
உங்களை ஏதாவது பேசினாளா? ஆமா. ஏன்னா எனக்கு சொந்தமான மச்சனே நீங்க. எதனால அப்படின்னா உங்க வீட்டுலதான் நாங்க பெண் எடுத்திருக்கோம்.
கண்டிப்பா.
ஏன்னா என்னுடைய அண்ணன் விநாயக பெருமானுக்கு உங்களுடைய சகோதரியத்தை, அதனால நீங்க எனக்கு மச்சினே.
சித்தி குத்தி பண்ண கொடுத்துருக்கோம்.
ஆக உங்களை தவறா பேச விட மாட்டேன்.
கண்டிப்பா.
உங்களை ஏதாவது தவறா பேசினாளா?
அது எதுக்கே அப்ப எதிர்படுறீங்க, போற காரியத்துக்கு போங்க.
ஏன் இவ்வளவு நேரம் அப்படி இப்படின்னீங்க, என்னமோ ஏதாவது பேசிருப்பா சொல்லுங்க. இல்ல சும்மா சொல்லுங்க.
புதிய புதியா இருந்தாலும் கூட அவ புதியா சொன்னா நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இருக்கட்டும். அதான் என்ன சொன்னா?
கூட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்து முறை என்று கூறி
யாரை பார்த்து? உங்களை பார்த்து கூட்டி கொடுக்கணும்னு சொல்லிருக்கா.
கேட்டு விட்டார்.
ஐயா உங்களுடைய பெருமை என்னையா?
சொல்லும் ஐயா,
இந்த உலகத்திலே 18 புராணம் என்பது இருந்தாலும் கூட நாரத புராணம் அப்படின்னு தங்களுக்கே ஒரு புராணம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய பெருமையை சொல்ல முடியுமா?
சொல்லுங்களேன்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம். விடிய விடிய எத்தனை நாளைக்கு வேணாலும் சொல்லிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா சாதாரணப்பட்டவர் கிடையாது. ஏன்னா 33 கோடி தேவர்களும் சபையிலே கூடுகிற ஏன்னா 12 வருடத்துக்கு ஒரு முறை இந்திரனுடைய சபை கூடும்.
47 ரிஷிகளும் ம். ஆமா,
அப்படி இந்திரனுடைய சபை கூடுகிற பொழுது 33 கோடி தேவர்கள் வந்து அமர்ந்துருவாங்க.
கண்டிப்பா.
ஆனால் யார் வருகின்ற பொழுது மனசுல ஒரு பயம் வரும் தெரியுமா? நாரதர் வர்ற போதுதான் ஒரு பயம் வரும். நாரதர் வந்துட்டாரு, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு. அப்படி 33 கோடி தேவர்களும் எழுந்து வணங்கக்கூடிய ஒரு நாரத மகாமுனிவர் உங்களை பார்த்து என்ன கேட்டானீங்க?
கூட்டி கொடுப்பது கோத்திரத்து முறை என்று
தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொன்ன காரணத்தினாலே அன்னைக்கு எவனோட போராடி வாதாடி தன் கடமையை மீட்டி தர செய்யாருங்க.
அன்னைக்கு முன்னால் தானே கூட்டி கொடுப்பது கோத்திரத்து முறை
அப்படிப்பட்ட உங்களை பார்த்து என்ன கேட்டா கேட்கலாம் ஐயா. ஏன்னா யாராவது இரும்பு கடலை வறுக்க முடியுமா?
முடியாதே.
வீட்டுல பொம்பளை நிலக்கடலை வறுக்க முடியல.
அதுக்கு சிரமம்.
ஆமா, ஆக இரும்பு கடலை அன்னைக்கு ஒரு பெண்ணிடத்திலே கொடுத்து வறுக்க கொடுத்து இந்த உலகத்திலே கற்பு கரசி அப்படி நிரூபிச்சது யாருங்க?
அன்றைக்கு முன்னால் தானே அனுஷியாவுக்கு பெருமை ஏற்பட்டது.
ஏன்னா அனுசியான்னு சொல்லக்கூடிய பெண்ணை அன்னைக்கு கற்புக்கரசியா நிரூபிச்சு அன்னைக்கு பேரு மூளை வாங்கி தந்தது யாருங்க?
கண்டிப்பா
நீங்க.
நான் தான் கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்து முறை என்று முருகா.
அப்படிப்பட்ட உங்களை பார்த்து என்ன கேட்டா கேட்கலாமாயா? ஏன்னா இறைவனாகப்பட்டவன் நான் தான் கடவுள் இல்லையா?
ஆமா,
டேய், நீ என்ன கடவுள்? நீ ஒரு மனித ஜென்மம், நாராயண கடவுள் அப்படின்னு அவனுடைய மகன் பிரகலாதனுக்கு நமோ நாராயண மந்திரத்தை கத்துக் கொடுத்தது யாருங்க?
அன்றைக்கு முன்னால் தானே.
அப்படிப்பட்ட உங்களை பார்த்தா கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டா ஏயா?
ஏன் அப்படி சந்தை கடையில ஏலம் போட்டாலும் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல உங்களை பார்த்து கூட்டி
அவன் ஒரு தரம் தானே கேட்டா, நீங்க என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கேட்டது கேட்டதா இருக்கும். நீங்க ஏயா அட சும்மா இருங்க ஏயா.
இல்ல இருக்காது உங்களை பார்த்து அப்படியா? சரி, அதனால ஒண்ணும் தவறு கிடையாது.
அதனால தவறு இல்லைன்னு தான் சொல்றேன்.
நான் என்ன கேட்கிறேன், எப்ப இருந்து இந்த வேலை பார்க்குறீங்க?
சொல்லுங்க முருகா. நம்ம ரெண்டு பேரும் தானே பாக்குறோம்,
ரெண்டு பேரும் சேர்ந்தே பாக்குறோமா?
அது உலகத்துக்கே தெரிஞ்சதுதானே.
ஏன்னா வாழ்க்கையில மனிதனாக பிறந்தவன் கூட்டி கொடுப்பது என்பது வாழ்க்கையில பின்னி பிணைஞ்சிருக்கு.
அது இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது.
ஏன்னா இப்ப இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு நாடக சிறப்பா அமையணும்னா அந்த ஒளிபெருக்கி சத்தத்தை கூட்டி கொடுக்கணும்.
ஆமா, கொடுத்தாதானே உங்களுக்கு பேச முடியும்.
குறைச்சு கொடுத்தா சரியா வருமா? ஆக எங்கேயும் கூட்டி கொடுக்கறது வருது.
ஆமா முருகா,
அதே மாதிரி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னா மக்கள் எல்லாம் சேர்ந்து வரிய கூட்டி கொடுக்கணும்.
கூட்டி கொடுக்கணும், கொடுத்தாதானே சிறப்பு.
கூட்டி கொடுத்தா தானே சிறப்பா இருக்கு.
ஆமா,
இத வரியெல்லாம் சேர்த்து மொத்த பணத்தை யாரு கொடுப்பாங்க?
ஒரு நாடக அமைப்பாளருக்கு கொடுக்கணும்ல, நாடக அமைப்பாளர்
யார்கிட்ட? அன்பு அண்ணன்.
கொடுக்கணும்ல.
ஏன்னா வாழ்க்கையில ஏன்னா கிட்டத்தட்ட இத்தனை வருஷமா நம்ம Kattadevanpatti யில பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு பெரிய பெருமையான விஷயம்.
கண்டிப்பா
ஆமா, 18 வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு பெருமையான நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் அளிக்கக்கூடிய விஷயம். ஆக அவரிடத்துல கொடுக்கிற பொழுது அவர் காலையில சம்பளத்தை பூரா நம்மளுக்கு பாத்தீங்களா
கூட்டி கொடுக்கணும். குறைச்சு கொடுத்தா நீங்களும் வாங்க மாட்டீங்க, நானும் வாங்க மாட்டேன்.
எப்படி கூட்டி கொடுப்பது வாழ்க்கையில பெண் பெண்களுக்கு. ஏன்னா ஒரு ஆண்மகனாகப்பட்டவன் ஒரு பெண்ணை இன்னொரு ஆடவனிடத்தில் கையை பிடிச்சு கூட்டி கொடுத்துட்டே ஆகணும். அதனால ஒண்ணும் தவறு கிடையாது.
அது உண்மைதான். சரி, சீக்கிரமே திருமணம் முடிக்கணும்.
இப்ப அந்த வேலை என்ன செய்ய வேண்டும்? கல்யாணம் பண்ணணும்.
ஆமா முருகா,
என்னையா முத முத ஒரு பெரிய மனுஷன் கல்யாணம் பண்ண போயில அப்படி தடுக்கிற மாதிரி பண்ணலாமையா?
அப்படி கிடையாதையா. மூத்தோர் சொல் வார்த்தையும் முதிய நெல்லிக்கடையும் முன்பு துவக்கும்.
முன்பே துறக்க பெண்மையை இணைக்க முடியலாங்க.
அது கூட போறதுக்கு முன்னாடி என்ன அப்படிங்கிற விஷயத்தை கேட்டுட்டு போனீங்கன்னா சிறக்கும்.
யாருகிட்ட?
என்னகிட்ட கேட்டாதான் உங்களுக்கு நல்லது.
உங்ககிட்ட ஏன் கேட்கணும்? இல்ல உங்ககிட்ட ஏன் கேட்கணும்?
ஏன் பெரிய மனுஷன் நான் இருக்கும்போது கேட்க முடியும் என்ன அர்த்தம்?
பெரிய மனுஷனா?
ஆமா, நான் தான்
யார் பெரிய மனுஷன்? நீங்க தான் பெரிய மனுஷனா?
இல்ல, நீங்க தான்.
சரி, அப்ப இனிமே போகையில கூட உங்ககிட்ட கேட்டு கேட்டு போகணும்.
அப்ப நானும் வருவேன்.
நீங்க
இருக்கட்டும். ஆக அன்னவளை மணமுடிக்க வேண்டும். இப்படியே சொல்லலாமா?
இப்படி செல்லக்கூடாது, இதெல்லாம் அவுத்து போடணும்.
வேற எப்படி செல்ல வேண்டும்? எனக்கு தெரியும், கனினாலே துணி அவுக்கிற வேலையா தான் இருக்கும்.
ஏயா துணி அவுத்தாதே கனியை பிடிக்க முடியும்.
ஆக வேற எப்படி செல்ல வேண்டும்?
அண்டமில் இருப்பது வேடு வைக்கணும்.
சரி.
நீங்கள் ஒரு வேட்டைக்கார மாதிரி போங்க. கருமாரி.
ஏன்னா வேடுவ குலத்தில் பறிக்கப்பட்ட காரணத்தினாலே ஒரு வேடனாக சென்று அன்னவளை வாதிட்டு கடிமணம் ஒரு காட்சி இருந்தேன்.
ஆமா சரி.
கல்யாணத்துக்கு தாங்கள் வர வேண்டும்.
கல்யாணத்துக்கு நான் வராம எப்படி கல்யாணம் நடக்கும்?
சில பேரு வர்றோம்னு சொல்லிடுவாங்க, பெரிய இடத்துல பேரெல்லாம் போட்டுருவாங்க, ஆனா யாருமே வர்றது கிடையாது, பெருமைக்காக போடுவாங்க.
ஆமா முருகா. உண்மைதான்.
அந்த மாதிரி இல்லாம நீங்க வரணும். வருகின்ற பொழுது சொந்த மச்சனுடைய கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
என்ன முருகா, நான்
அதான் முக்கியம். நீங்க வேற
ஆதாரி
காரியற்றது சரி. இவர் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன உலகத்தையே சுத்துறாரு. ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 கொண்டாந்து வாங்கி வச்சுக்கோங்களேன்.
முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அங்கேயும் மூணு தானா?
என்னய்யா 3 இல்லாத வாழ்க்கை எங்கேயா இருக்கு?
சரி, மூணு மூணுன்னா என்ன?
பாமாலை வாடி கையில 2 பூமாலை.
பெண்ணுக்கு ஒரு மாலை, மாப்பிள்ளைக்கு ஒரு மாலை, இரண்டு பேரையும் வாழ்த்தி நாவால் பாமாலை.
கண்டிப்பா.
ஒரு ஊர் உலகத்தை சுத்தக்கூடிய பரதேசி நீங்க.
ஆமா, முத நீங்க சுத்தினிய பரதேசியா, இப்ப நான் சுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆக நீங்களே ஒரு மூணு கொண்டு வரீங்க. நான் பெரிய வீட்டு பிள்ளை, நான் குறைச்சு கொடுக்க முடியுமா?
ஆமா. அப்ப நீ
அதனால உங்களுக்கு ஒரு 6 தரலாம் இருக்கு.
முருகா தாங்க தாங்க தாங்க,
தாங்காது. ஆறு என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து மந்திரம், சரவண பவா என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து மந்திரத்தை உச்சரித்து எங்கு சென்றாலும் எல்லா வல்ல கந்தனுடைய அருளோடு வெற்றி வாகை சொல்லிவிட வேண்டும். கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை
நான் பாத்துக்கிறேன் முருகா. உங்க கல்யாணத்துக்கான வேலை நான் தான் பார்ப்பேன்.
அதே மலை ஏறி போனாலும் ஆக நான் மாப்பிள்ளை அலையாம இருக்கேன்றீங்க.
மச்சின உதவி தேவை இல்லையா? நீங்க அலையக்கூடாதியா?
அப்ப வேலை ஊரா கல்யாண வேலையை நீங்க பாக்குறீங்க.
வேலை கல்யாண வேலை எல்லாத்தையும் நான் தான் பார்ப்பேன்.
சரி, இப்ப முதல் வேலையா போய் என்ன பண்ணுவீங்க?
உங்களுக்கு போய் குடிய தோன்றது அட ஏங்க, முகூர்த்த கால் கூட வேணாமா
என்னையா குழிய தொட்டுறீங்க? ஆமையா, எந்த நேரத்துல யாரு குழி தோன்றாங்கன்னு தெரியல. ஆமா ஆமா, இருக்கட்டும்.
உங்களுக்காக?
சரி, அந்தபடியே நடக்கட்டும். போய் அதுக்கான ஆக வேண்டிய வேலையை பாக்குறீங்களா?
சரி முருகா.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நான் தாயை வணங்கிட்டு வரேன். உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருக்கும் மகமாயி மகமாயி மாகாளி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை வாரி கருமாரி
கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருக்கும் மகமாயி.
மகமாயி முத்துமாரி
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகா திரிசூலி.
நீர் காட்டி வீட்டிருப்பாள் வீரமகா திரிசூலி.
கூற்றினையும் மாற்றிடுவாள் உள்ள தெய்வம் மாகாளி, உள்ள தெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி.
கருணை மாறி கருமாரி.
கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருக்கும் மகமாய். தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சமயம் என்றால் சமயபுரம்.
கண் கொடுக்கும் கண்ணபுரம், கை கொடுப்பாள் அன்னையவள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வுயரும்.
திருப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வுயரும்.
நெருங்காதார் மேனி எல்லாம் நெருப்பாக கொதித்துவிடும், நெருப்பாக கொதித்துவிடும்.
கருவாகும் உயிர்க்கெல்லாம்
கருவாகும் கருணை மாறி கருமாரி.
கசிந்துருகும் மனதினிலே.
கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருக்கும் மகமாய். வேண்டி நின்றால் விண்ணை களைவாள், வேப்பிலையால் குளிர்ந்திடுவாள்.
வேண்டி நின்றாள் இளையாள், வேண்டி நின்றாள் குறுந்திடுவாள்.
தாயவளை தாழ்வணிந்தால் நோயெல்லாம் போக்கிடுவாள். கடலுக்கு நீர் கொடுக்கும் ஆலவளை கருமாரி.
கடலுக்குள் நீர் கொடுக்கும் காலமகள் கருமாரி.
காலடியில் நின்றார்க்கு கதி கொடுக்கும் அருள்மாரி, கதி கொடுக்கும் அருள்மாரி.
கருவாகும் உயிர்க்கெல்லாம்
கருணை மாறி கருமாரி. கசிந்துருகோ மனதினிலே இசைந்திருக்கும் மகமாயி, இசைந்திருக்கும் மகமாயி, மகமாயி.
முத்துமாரி.
மகாளி.